திருமணத்தில் இணைக்க கூடாத நட்சத்திரங்கள் சில நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து சேர்க்கை பெறவே கூடாது. திருமண பொருத்தம் பார்க்குறீங்க, பையனுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் பார்க்குறீங்க, பொருத்தத்துல வந்து அஸ்வினி நட்சத்திரம் மிருகசீரிஷம் அவங்க வந்து நல்லா பண்றேன்னு சொல்றாங்க, பையனுக்கு வந்து கார் வாங்கி தராங்கிறாங்க, பைக் வாங்கி தராங்கன்னு சொல்றாங்க, இதெல்லாம் வந்து நல்லா வசதியா வந்து இருக்காங்க, நமக்கு வந்து நல்லபடியா இது வந்து பொருத்தமா இருக்கு. இதே மாதிரி வரும் பொழுது நட்சத்திர பொருத்தம் வந்து அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து இணைக்கவே கூடாது. ஏன்னா ஐந்தாவது நட்சத்திரமா வந்து நட்சத்திரம் வந்து இது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது நட்சத்திரமா மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்துருங்க. அதே மாதிரி இணைக்கும் பொழுது அந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து ஐந்தாவது நட்சத்திரமா வரும் பொழுது இது திருத்திக்குத்தாரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கெடுதல், கெடு பலன்களை அள்ளி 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 கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் வந்து இணைந்துவிடும். அப்போ திருமண பொருத்தத்தில் ரொம்ப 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 கவனம் பார்த்து சேருங்க. அஸ்வின் நட்சத்திரக்காரங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தை இணைக்க கூடாது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.